الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون. قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையவனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கு எல்லையற்ற புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். ஸலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம் உயிரிலுமினிய ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் பேரிலும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை தங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடந்த சஹாபா பெருமக்கள், தாபிஊன்கள், தபஅ தாபிஈன்கள், கியாம நாள் வரும் வரைக்கும் வரக்கூடிய உண்மையான முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் பேரிலும் என்றென்றும் உண்டாவதாக. புனிதமிக்க ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இறை இல்லமாம் அல்லாஹின் மாளிகையில் இஅ்திகாஃபுடைய நிய்யத்துடன் நேர காலத்துடன் வந்து அமர்ந்திருக்கும் அல்லாஹின் நல்லடியார்களே, பேரன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர பெரியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் எவைகள் எல்லாம் எடுத்து நடந்து கொள்ளுமாறு ஏவிருக்கின்றானோ, கட்டளையிட்டிருக்கின்றானோ அவைகளை அவசர அவசியமாக எடுத்து நடந்து கொள்ளும்படியும், எவைகள் எல்லாம் விலக்கி ஹராமாக்கியிருக்கின்றானோ அத்தகைய அனைத்து விடயங்களை விட்டும் முற்றுமுழுதாக தவிர்த்து நடந்து கொள்ளும்படியும், எல்லா நிலைமைகளிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் எங்கிருந்தாலும் எப்பொழுதும் குறிப்பாக தனிமையில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலையும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனை மாத்திரம் அஞ்சி தக்வாவுடைய இறையச்சமுடைய வாழ்க்கையாக நம்முடைய முழு வாழ்க்கையை மாற்றியமைத்துக் கொள்ளும்படி முதற்கண் அடியேனாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குறுகிய கால ஒரு வாழ்க்கை தந்து இந்த உலகத்துக்கு அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். மேலானவர்களே, இந்த உலகத்துடைய வாழ்க்கை, இந்த துனியாவுடைய வாழ்க்கை நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை, அழிந்து போகக்கூடிய வாழ்க்கை, மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை, அந்த வாழ்க்கை நிரந்தரமான வாழ்க்கை. மேலானவர்களே, உலகத்துல என்னென்ன அமல்கள் செய்யப்பட வேண்டுமோ அத்தனை அமல்களையும் குறுகிய கால வாழ்க்கையில் செய்துவிட்டு நிரந்தரமற்ற இந்த உலகத்துடைய வாழ்க்கையில அமல்களோடு இபாதத்துகளோடு கழித்துவிட்டு நிரந்தரமான அந்த ஆகரத்துடைய வாழ்க்கைக்காக வேண்டி எங்களை தயார் செய்து கொள்வதற்கு ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் எங்களை உலகத்துக்கு அனுப்பியிருக்கிறான். மேலானவர்களே, எந்த அளவுக்கு இந்த துனியாவுடைய உலகத்துடைய வாழ்க்கையில் அமல்கள் செய்யப்படுமோ அந்த அளவுக்கு ஆகரத்துடைய வாழ்க்கை சிறந்த ஒரு வாழ்க்கையாக ஆகும். அந்த அளவுக்கு அந்த ஆகரத்துடைய வாழ்க்கை நிம்மதி, சந்தோஷம், கண்ணியம், ராஹத்துள்ள வாழ்க்கையாக உலகத்துடைய வாழ்க்கையை பயன்படுத்துவதன் மூலமாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். எனவே கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, உலகத்துக்கு பின்னால் உள்ள அந்த கியாமத்துடைய நாள், அந்த கியாமத்துடைய நாள் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த கியாமத்துடைய நாளை பயங்கரத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். சாதாரணமான நாள் கிடையாது. உலகத்துடைய வாழ்க்கை போன்றல்ல அந்த கியாமத்துடைய நாள். சூரியன் தலைக்கு மேலால் இருக்கும், சூரியன் தலைக்கு மேலால் இருக்கும். மேலானவர்களே, பூமியோ செம்பு தரையாக இருக்கும். அந்த சூட்டை தாங்க முடியாமல், அந்த சூட்டினுடைய சூரிய வெப்பத்தினால், மனிதர்கள் செய்த அந்த பாவத்தினால் மக்கள் எல்லோரும், பாவிகள் எல்லோரும் வியர்வையின் அலையிலே தத்தளித்துக் கொண்டிருப்பார்கள். ஒவ்வொருவர்களும் அவரவர் செய்த பாவத்துக்கு ஏற்ப அந்த வியர்வையிலே தத்தளித்துக் கொண்டிருப்பார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா 7 கூட்டத்தினர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய நிழலை கொடுக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சப்அத்துன் யுஸில்லுஹுமுல்லாஹு ஃபீ ஸில்லிஹி யௌம லா ஸில்ல இல்லா ஸில்லு. நாளை கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நிழலே இல்லாத அந்த கியாமத்தில் 7 கூட்டத்தினருக்கு அல்லாஹ் நிழல் அளிக்கிறான். கண்ணியமிக்க மேலானவர்களே, எனவே அந்த 7 கூட்டத்தினர்கள் யார்? கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழலை அடையக்கூடிய 7 கூட்டத்தினர்கள் யார்? மேலானவர்களே, முதலாவது அல்லாஹ்வுடைய அந்த நிழலை அடையக்கூடியவர்கள் இமாமுன் ஆதிலுன், இமாமுன் ஆதிலுன், நீதமான அரசன், நீதமான அரசன், சமூகத்தை ஆளக்கூடிய, சமூகத்தை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் நேர்மையானவர்களாக இருக்க வேண்டும்.
பொறுப்புதாரிகள் அவருடைய பொறுப்பை பற்றி நிச்சயமாக விசாரிக்கப்படும். பொறுப்புகள் துஷ்பிரயோகம் செய்யப்படுமேயானால், பொறுப்புகளுக்கு அநீதம் செய்யப்படுமேயானால், மேலானவர்களே, அந்த அர்ஷுடைய நிலையை அடையவும் முடியாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், சுவர்க்கத்தை அடையவும் முடியாது. யாரெல்லாம் நீதமாக நேர்மையாக இருப்பார்களோ, அது யாராக இருந்தாலும் சரி, ஏழைகளாக, செல்வந்தர்களாக, படித்தவர்களாக, படிக்காத பாமரர்களாக, வசதியுள்ளவர்களாக, தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களாக, நண்பர்களாக, யாராக இருந்தாலும் தீர்ப்பு என்றால் அது நேர்மையாக இருக்க வேண்டும். வைதா ஹகம்தும் பைனன் நாசி அன் தஹ்குமூ பில் அத்ல். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் தீர்ப்பளிப்பதாக இருந்தால் நேர்மையாக, நீதமாக, எல்லோருக்கும் ஒரே தீர்ப்பாக, அவரவருடைய நிலைமைகளை கவனித்து குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றம் இல்லாமல், அநியாயம் இல்லாமல் நேர்மையாக நீங்கள் தீர்ப்பு வழங்கிக் கொள்ளுங்கள். கண்ணியமிக்க மேலானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் நீதி செலுத்துவதிலே அநியாயம் செய்தது கிடையாது. நபி அவர்களுடைய நீதம் எந்த அளவுக்கு என்றால், காபாவை ஃபத்ஹ் மக்காவுடைய சந்தர்ப்பத்திலே காபாவை கைப்பற்றினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மேலானவர்களே, அந்த சந்தர்ப்பத்தில் காபாவினுடைய சாவி உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கையிலே தான் இருந்தது. கண்ணியமிக்க மேலானவர்களே, அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற நிலைமையில் இருக்கவில்லை. என்றாலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவை திறந்துவிட்டு மீண்டும் அவருடைய கையிலே தான் அந்த காபாவுடைய சாவியை ஒப்படைத்தார்கள். கியாமத் வரைக்கும் அதே பரம்பரையிலே தான் காபாவுடைய சாவி இருக்கும். மேலானவர்களே, நீதம் செலுத்துவதிலே யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் எப்பொழுதும் நேர்மையாக நடந்து கொண்டார்கள். எனவே மேலானவர்களே, முதலாவது நீதமான அரசன், நீதம் செலுத்தக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழலிலே இருப்பார்கள். இரண்டாவது அல்லாஹ்வுடைய அர்ஷிலே நிழல் கிடைக்கக்கூடியவர்கள் அந்த கியாமத்து நாளில் ஷாபும் நஷா ஃபீ இபாதத்தில்லாஹ், வாலிபர்கள் தங்களுடைய வாலிபத்தை அல்லாஹ்வை இபாதத் செய்வதிலே கழித்தவர்கள், தன்னுடைய வாலிப வயதை இபாதத் செய்வதிலே கழித்தவர்கள். மேலானவர்களே, வாலிபர்கள் நினைக்கிறோம் இது பாவம் செய்யக்கூடிய காலம் என்பதாக நினைக்கிறோம். உலகத்துடைய வாழ்க்கை இந்த வாலிபம் ஜொலி பண்ணக்கூடிய வாழ்க்கை அல்ல.
இந்த வாலிபத்தை பற்றி அல்லாஹ் விசேடமாக கேள்வி கேட்பான். இந்த வாலிபத்தை பற்றி விசேடமாக அல்லாஹ் கேள்வி கேட்பான். அந்த வாலிபத்தை பற்றி பதில் சொல்லாத வரையில் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எடுத்து வைத்த கால் அந்த பதில் சொல்லாத வரையில் அசையாது என்பதாக சொல்லி காட்டினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, வாலிப வயது மிக முக்கியமான ஒரு கட்டம். இந்த வாலிப வயது உடம்புல அல்லாஹ் சகல ஆரோக்கியத்தையும் தரக்கூடிய ஒரு கட்டம் தான் இந்த வாலிப வயதாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்று வாலிபர்களுடைய நிலைமை மேலானவர்களே, வெறுமனை பாவத்திலேயும் அனாச்சாரங்களிலேயும் என்னென்ன பாவங்கள் செய்ய முடியுமோ அத்தனை பாவங்களிலேயும் கால நேரங்கள் கழிந்து கொண்டிருக்கிறது. எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், விசேடமாக சொன்னார்கள், அந்த வாலிபர்கள் யாரெல்லாம் இபாதத்திலே தங்களுடைய வாழ்க்கை கழிப்பார்களோ அவர்களுக்கென்று பிரத்யேகமாக அல்லாஹ் சுவர்க்கத்தை வைத்திருப்பது மாத்திரமல்ல, அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிலை அல்லாஹ் வழங்குகிறான். அல்லாஹ் வாலிபர்களை பற்றி குர்ஆனிலே பேசுகிறான். வாலிபத்தை தீனோடு கழித்த அந்த கஹ்ஃப் வாசிகளுடைய குகை வாசியுடைய சரித்திரத்தை அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான். அவர்கள் மேலானவர்கள் ஒரு சில வாலிபர்கள், இது அவல் ஃபித்யத்து இலல் கஹ்ஃபி ஃபகாலு ரப்பனா ஆதினா மின் லதுன்க ரஹ்மah வஹய்யி லனா மின் அம்ரினா ருஷ்தா. சில வாலிபர்கள் சரித்திரத்தை அல்லாஹ் பேசுகிறான். கஹ்ஃப் வாசிகளுடைய ஒரு சில வாலிபர்கள் தன்னுடைய நாட்டிலே தீனை பாதுகாக்க முடியாது, ஈமானை பாதுகாக்க முடியாது என்று அந்த ஊரை விட்டு வெளியாகி ஒரு குகையிலே மறைந்து கொண்டார்கள். மேலானவர்களே, பாதுகாப்பு தேடி மறைந்து கொண்டார்கள். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள், ரப்பனா ஆதினா மின் லதுன்க ரஹ்மah, யா அல்லாஹ் எங்களுக்கு நீ ரஹ்மத் செய்வாயாக, உன்னுடைய உதவியை எதிர்பார்க்கிறோம். அல்லாஹ் அவர்களுக்கு பல ஆண்டுகள் தூக்கத்திலே அல்லாஹ் காலத்தை கழிக்க வைத்தான். யாருடைய எந்த விதமான தொல்லைகளும் தொந்தரவுகளும் இல்லாமல் அல்லாஹ் கியாமத் வரைக்கும் அந்த வாலிபர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறான். ஃபதரபுனா அலா ஆதானிஹிம் ஃபில் கஹ்ஃபி சினீன அததா. மேலானவர்களே, அந்த வாலிபர்களுக்கு அல்லாஹ் நிம்மதியான உறக்கத்தை அல்லாஹ் கொடுத்தான். கியாமத் வரைக்கும் அவர்களை சங்கைப்படுத்திக் கொண்டே இருக்கிறான். கியாமத்துடைய நாளையில் அவர்களும் அந்த அர்ஷுடைய நிழலுக்கு சொந்தக்காரர்கள். மேலானவர்களே, இது போன்றல்லாஹ் பல வாலிபருடைய சரித்திரத்தை அல்லாஹ் பேசுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தீனோடு இபாதத்தோடு வாலிபத்தை கழித்தவருடைய சிறப்புகளை பற்றி சொல்லி காண்பித்தார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், நுசிர்து பிஷ்ஷபாப், எனக்கு உதவி செய்ததெல்லாம் வாலிபர்கள். வாலிபர்களின் மூலமாகத்தான் இந்த தீன் பரப்பப்பட்டது. கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, வாலிபர்களே, எனவே அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்வோம். வாலிபத்தை தீனோடு கழிப்போம், வாலிபத்தை இபாதத்தோடு கழிப்போம். அப்பொழுதுதான் அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய அந்த நிழலை அடைந்து கொள்ள முடியும். மூன்றாவது அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு சொந்தக்காரர்கள். மூன்றாவது வரஜுலும் கல்புஹு முஅல்லகும் ஃபில் மசாஜித், யாருடைய உள்ளமெல்லாம் மஸ்ஜிதோடு தொடர்புடையவர்களாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் அதிகமாக மஸ்ஜிதோடு தொடர்புள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் அர்ஷுடைய நிழலை வழங்குகிறான். மேலானவர்களே, எந்த நேரமும் பள்ளியோடு 5 நேரம் அதான் சொல்லும் பொழுது மஸ்ஜிதை நோக்கி விரைகிறார்கள் என்றால், எல்லா காரியங்களையும் மஸ்ஜிதோடு தொடர்புபடுத்தியதாக அமைத்துக் கொள்கிறார்கள் என்றால், மேலானவர்களே, அவர்களுக்கும் அல்லாஹ் அர்ஷுடைய நிழலை வழங்குகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் காலையிலோ மாலையிலோ மஸ்ஜிதுக்கு சென்று வருகிறார்களோ அல்லது அதிகமாக மஸ்ஜிதுக்கு சென்று வருகிறார்களோ அவர்களுக்கு சொல்லுங்கள், ஃபஷ்ஹது லஹு பில் ஈமான், அவர்கள் ஈமான்தார் என்று நீங்கள் சாட்சி சொல்லுங்கள். இன்னும் ஒரு ஹதீஸிலே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு சுவர்க்கத்திலே விருந்து பிரசாரத்தை ஏற்பாடு செய்கிறான். இன்னும் ஒரு ரிவாயத்திலே அல்லாஹ் அவர்களுக்கு சுவர்க்கத்தில் ஒரு இடத்தை ஒதுக்கி வைக்கிறான். எந்த நேரமும் மஸ்ஜிதுகளுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சுவர்க்கத்தில் ஒரு இடத்தை ஒதுக்கி வைக்கிறான். கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, என்று மஸ்ஜிதுகளுடைய நிலைமை என்னது? மாஷா அல்லாஹ், இந்த ஊரை பொறுத்த வகையில் மிகப்பெரிய ஒரு அழகான ஒரு மஸ்ஜிது கட்டப்பட்டிருக்கிறது. என்றாலும் கூட மஸ்ஜிதுக்கு தொழுகைக்கு வரக்கூடியவர்கள் ஒரு சிலர்கள். மேலானவர்களே, சில சந்தர்ப்பங்களில் இமாம் ஜமாத் நடத்த முடியாத அளவுக்கு வெறுமனே இமாம் மாத்திரம் தொழுகைக்கு தொழுதுவிட்டு செல்லக்கூடிய நிலைமையில் மஸ்ஜித் இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்க மேலானவர்களே, வாழ்க்கை பாழ்படுத்தி விடாதீர்கள், மஸ்ஜிதை பாழ்படுத்தி விடாதீர்கள். மஸ்ஜிதை பாழ்படுத்தினோம் என்றால் அந்த முசீபத்துகள் தான் எங்களுடைய வியாபாரத்தில், எங்களுடைய குடும்பத்திலே சுற்றிக் கொண்டிருக்கிறது. மஸ்ஜிதை ஹயாத்தாக்குவோம் என்றால், மஸ்ஜிதை செழிப்பாக்குவோம் என்றால், மஸ்ஜிதை வெளிச்சமாக்குவோம் என்றால், இபாதத்துகளின் மூலமாக குடும்ப வாழ்க்கை அல்லாஹ் செழிப்பாக்குவான், வியாபாரத்தை பரக்கத்தை அல்லாஹ் உண்டாக்குவான். சகல விதமான பிரச்சனைகள், சோதனைகள் இருந்தெல்லாம் எங்களை நிச்சயமாக பாதுகாப்பான் மேலானவர்களே. எனவே மஸ்ஜிதை ஹயாத்தாக்குவோம். வெறுமனே ஜும்ஆவுக்கு மாத்திரம் வந்துவிட்டு செல்வதல்ல இந்த ஜும்ஆ, இந்த மஸ்ஜித். மேலானவர்களே, ஐங்கால தொழுகைக்கு அதான் சொல்லப்படுவது. ஐந்து நேரமும் மஸ்ஜிதுக்கு வந்து ஒவ்வொரு பருவ வயது அடைந்த ஆண்களும் இந்த மஸ்ஜிதிலே வந்து தொழுகை நிலைநாட்ட வேண்டும். ஒவ்வொரு பெண்களும் வீட்டிலே இருந்து தொழுகை நிலைநாட்ட வேண்டும். அதற்காக வேண்டித்தான் மஸ்ஜிதிலே எல்லோருக்கும் கேட்கும் அமைப்பிலே அதான் சொல்லப்படுகிறது. கண்ணியமிக்க சகோதரர்களே, பெரியவர்களே, எனவே யாருடைய உள்ளமெல்லாம் மஸ்ஜிதை நாடுகிறதோ, யாரெல்லாம் ஐங்கால தொழுகைக்கு மஸ்ஜிதுக்கு வருகிறார்களோ அவர்களுக்கும் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாளை கியாமத்துடைய நாளையில் நிழலே இல்லாத அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய அர்ஷ் அல்லாஹ் வழங்குகிறான். நான்காவது கூட்டத்தினர் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வரஜுலானி தஹாப்பானி ஃபில்லாஹ் இஜ்தமஅ அலைஹி வ தஃபர்ரகா அலைஹி. இரண்டு மனிதர்கள் முஹப்பத் வைக்கிறார்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி, வெறுமனே உலக ஆதாயத்துக்காக வேண்டி அல்ல, பணத்துக்காக வேண்டி அல்ல, சொத்து செல்வங்களுக்காக வேண்டி அல்ல, ஒரு லாபத்தை நாடி அல்ல, அல்லாஹுக்காக வேண்டி முஹப்பத் வைக்கிறார்கள். அவர்கள் பிரிவதும் அவர்கள் கோபித்துக் கொள்வதும் அல்லாஹுக்காக வேண்டி மாத்திரம்தான், அல்லாஹுக்காக வேண்டி மாத்திரம்தான். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை ஒதுக்குகிறான் என்றால் அவன் பாவம் செய்கிறான், அவன் ஹராத்தில் ஈடுபடுகிறான், அல்லாஹ் வெறுக்கும் செயல்களில், மார்க்கம் வெறுத்த செயல்களில் ஈடுபடுவதனால் அவனோடு நான் தொடர்பை துண்டித்துக் கொள்கிறேன். இது அல்லாஹுக்காக வேண்டி, வெறுமனே உலக ஆதாயத்துக்காக வேண்டி. அவனால் எந்த உலகத்துடைய ஆதாயம் எனக்கு கிடைக்கவில்லை, எந்த பிரயோஜனம் இல்லை என்று பிரிவோமென்றால் மேலானவர்களே, இது உலகத்துடைய ஆசை, உலகத்துடைய லாபத்துக்காக வேண்டி. இதை சொல்லவில்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தீனுக்காக வேண்டி, மார்க்கத்துக்காக வேண்டி ஒரு மனிதனோடு சேர்வதும் ஒரு மனிதனோடு அவனை விட்டு பிரிவதும் வெறுமனே அல்லாஹுக்காக வேண்டியா இருக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடையக்கூடியதாக இருக்க வேண்டும். இவர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய அர்ஷுடைய நிழலை வழங்குகிறான். ஐந்தாவதாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழலை அடையக்கூடியவர்கள் வரஜுலுன் தஅத்துஹு இம்ராத்துன் ஸாத்து மன்சபின் வ ஜமாலின், அழகும் அந்தஸ்தும் உள்ள ஒரு பெண், அழகான ஒரு பெண், அந்தஸ்தான குடும்பத்திலே உள்ள பெண் தன்னை பாவத்துக்கு அழைக்கும் பொழுது, தன்னோடு பாவத்துக்காக அழைக்கும் பொழுது, இன்னி அகாஃபுல்லாஹ், நான் அல்லாஹ்வை பயப்படுகிறேன், என்னால் உன்னோடு பாவம் செய்ய முடியாது, எனக்கு அல்லாஹ்வுடைய பயம் இருக்கிறது, அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் என்னை நோட்டமிட்டுக் கொண்டிருக்கிறான் என்ற சிந்தனையோடு யாரெல்லாம் அந்த பாவத்திலிருந்து விலகுவார்களோ, ஒதுங்குவார்களோ, மேலானவர்களே, அவர்களுக்கும் அல்லாஹ் அர்ஷுடைய நிழலிலே வழங்குகிறான். கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, அது நேரடியாக கதைத்தாலும் சரி, அல்லது தொலை தொடர்பு சாதனங்கள் மூலமாக, சோசியல் மீடியாக்களின் மூலமாக, வாட்ஸ்அப்ல, பேஸ்புக்ல என்னென்ன வலைத்தளங்கள் இருக்கிறதோ இதன் மூலமாக தொடர்பு கொண்டாலும் சரி, கண்ணியமிக்க மேலானவர்களே, அல்லாஹ்வுடைய பயம் இருக்குமா இருந்தால் நிச்சயமா அந்த பாவத்தை விட்டு ஒதுங்கிக் கொள்வோம். அல்லாஹ்வுடைய பயம் இல்லை என்றால் மேலானவர்களே, அந்த பாவத்தை ஈடுபடுவோமேயானால் அல்லாஹ்வுடைய அரசை விட்டு நாங்கள் அல்லாஹ்வுடைய அரசுடைய அந்த நிழலை விட்டு கியாமத்து நாளிலே தூரமாகி விடுவோம். மேலானவர்களே, இன்று பாவங்கள் தாராளமாக பரத்தப்பட்டிருக்கிறது. அதிலேயும் பெண்களுடைய ஃபித்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா தரக்து பஅதி ஃபித்னத்தன் அதர்ரு அலர் ரிஜாலி மினன் நிசா. ஆண்களுக்கு நான் விட்டுட்டு செல்லக்கூடிய ஃபித்னாக்கள் மிகப்பெரிய மிக மோசமான ஒரு ஃபித்னா இருக்குமா இருந்தால் அதுதான் பெண்களுடைய ஃபித்னா, அதுதான் பெண்களுடைய ஃபித்னா. மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, எனவே அந்த பாவத்தை விட்டு விட்டு அந்த பாவத்தை எங்களுடைய வாழ்க்கையிலே வெறுத்து விடுவோம். விபச்சாரம் என்று சர்வசாதாரணமாகிவிட்டது. கண்ணியமிக்க சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ் விபச்சாரத்தை பற்றி சொல்லும் பொழுது விபச்சாரம் செய்யாதீங்க என்று சொல்வதற்கு முன்னால் வலா தக்ரபு ஸினா, விபச்சாரத்தை நீங்கள் நெருங்கவும் வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். விபச்சாரத்தை கற்பனை கூட செய்து பார்க்க கூடாது. அந்த அளவுக்கு பயங்கரமானது, அந்த அளவுக்கு மோசமான பாவம் விபச்சாரம் மேலானவர்களே. எனவே யாரெல்லாம் அல்லாஹுக்காக வேண்டி பாவத்தை விட்டு ஒதுங்கிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் அர்ஷுடைய நிழலே வழங்குகிறான். ஆறாவது, அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழலுக்கு சொந்தக்காரர்கள் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வரஜுலுன் தஸத்தக பிஸதகத்தின் ஃபஅக்ஃபாஹா ஹத்தா லா தஅமல் ஷிமாலுஹு மா துன்ஃபிகு யமீனுஹு. ஒரு மனிதர் சதகா கொடுக்கிறார், ஒரு தர்மத்தை கொடுக்கிறார், ஒரு ஏழையை பார்த்து ஒரு உதவி செய்கிறார். அந்த உதவி மறைமுகமான உதவியாக இருக்க வேண்டும். மக்கள் என்னை பெருமையாக பேச வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்ல. நான் ஒரு சதக்கா கொடுத்திருக்கிறேன், நான் ஒரு உதவி செய்திருக்கிறேன் என்று பெருமைக்கும் பேருக்கும் புகழுக்குமாக அல்ல. எந்த அளவுக்கு மறைக்கப்பட வேண்டும் என்றால் வலக்கரம் கொடுப்பதை இடக்கரம் அறியாத அளவுக்கு கொடுக்க வேண்டும். வலது கையால் கொடுப்பதை இடது கையால் இடது கைக்கு தெரியாமல் என்றால் அந்த அளவுக்கு ரகசியமாக, அந்த அளவுக்கு அடுத்தவர்களுக்கு தெரியாமல் சதகா கொடுப்பவர்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழல் கிடைக்கும். ஏழாவதாக கடைசியாக சொன்னார்கள், வரஜுலுன் ஸக்கரல்லாஹ் ஹாலியன் ஃபஃபாலத் ஐனாஹு. ஒரு மனிதர் தனிமையிலே அல்லாஹ்வுடைய பயத்தினால் கண்ணீர் வடிக்கிறார். தனிமையிலே அல்லாஹ்வுடைய பயத்தினால் தான் செய்த பாவத்தை நினைத்து தௌபா செய்கிறார், இஸ்திக்ஃபார் செய்கிறார். தஹஜ்ஜத்துடைய நேரம் மக்கள் எல்லோரும் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இவர் மாத்திரம் எழும்பி தஹஜ்ஜத்தை தொழுகிறார். அல்லாஹ் இவருக்கு தனியான சிறப்பை வைத்திருக்கிறான். தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜிஇ யதுஊன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமஆ. யாருடைய விழாப்புறங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய பயத்தினால் எழும்பி அமல் செய்யுமோ, யாரெல்லாம் தஹஜ்ஜத் நேரத்தை இபாதத்துகளில் ஈடுபடுவார்களோ, அல்லாஹ் சொல்கிறான் அவர்களுக்கு தனியான கண்ணியமும் கூலியும் இருக்கிறது. மேலானவர்களே, அல்லாஹ்வுடைய பயத்தினால் வடிக்கக்கூடிய அந்த கண்ணீர் துளி நரக நெருப்பை அழைக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்தது. எனவே கண்ணியமிக்க மேலானவர்களே, ஆதமுடைய மக்கள் எல்லோரும் தவறு செய்யக்கூடியவர்கள். குல்லு பனி ஆதம ஹத்தாவுன், மனிதர்கள் எல்லோரும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான், பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். அந்த மனிதர்களிலே தவறு செய்யக்கூடியவர்களிலே சிறந்தவர்கள் வகைருல் ஹத்தாயின தௌவாபூன், பாவத்துக்கு தௌபா செய்யக்கூடியவர்கள். பாவத்தை விளங்கி நான் செய்தது பாவம் என்று, நான் செய்தது தவறு என்று அல்லாஹ்விடத்தை மண்டியிடுவது, அல்லாஹ்விடத்தை கெஞ்சி கதறுவது இருக்கிறது, இவர்கள் தான் சிறந்தவர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். எனவே கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, ஹிஜ்ரி 1446ஆம் ஆண்டின் ஒரு புதியொரு வருடத்திலே முஹர்ரம் மாதத்திலே இரண்டாவது ஜும்ஆவிலே இருந்து கொண்டிருக்கிறோம். புத்தாண்டின் இரண்டாவது ஜும்ஆவிலே இருந்து கொண்டிருக்கிறோம். மேலானவர்களே, சென்ற வருடங்களை எப்படி கழித்திருக்கிறோம்? சென்ற வருடத்துடைய இபாதத்துகள் எப்படி கழிந்தது? சென்ற வருடத்தினுடைய ஐங்கால தொழுகைகள், சென்ற வருடத்துடைய நோன்புகள், சென்ற வருடத்துடைய சதகாக்கள், சென்ற வருடத்துடைய ஹஜ்ஜுகள் எப்படி கழித்திருக்கிறோம், எப்படி செய்திருக்கிறோம்? மேலானவர்களே, அது போன்று இல்லாமல் இந்த வருடம், இந்த புதிதாக பிறந்திருக்கும் இந்த புத்தாண்டை ஒரு மனமான புத்தாண்டாக ஏற்றுக்கொள்வோம். இந்த வருடத்திலே மேலானவர்களே, மேற்சொன்ன அந்த 7 கூட்டத்தில் ஒரு கூட்டத்தினராக நாங்கள் ஆகிக்கொள்வோம்.
இந்த கூட்டத்தில் அல்லாஹ்வுடைய அர்ஷை, அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழலை அடையக்கூடிய ஒரு கூட்டத்தில் நாங்கள் ஆகிக்கொள்ள வேண்டும். இதற்கான முயற்சியாக நாங்கள் செய்வோமே ஆனால் இந்த வருடம் முடியும் பொழுது மேலானவர்களே நாங்கள் கை செய்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒவ்வொரு வருடங்களும் முடியும் பொழுது, காலங்கள் நேரங்கள் முடியும் பொழுது மேலானவர்களே அதற்காக கொண்டாடுவதல்ல, நாங்கள் கபரை நோக்கி நெருங்கிக் கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வை நோக்கி நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய காலங்கள் நேரங்கள் எங்களிடத்திலே முடிந்து கொண்டே இருக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, மஸ்ஜிதை ஹயாத்தாக்குவோம். ஐங்கால தொழுகிற நிலைமை மிக மோசமாக இருக்கிறது. மஸ்ஜிதுக்கு வருவோம், ஐங்கால தொழுகைக்கு வருவோம், இமான் ஜமாத்தோடு தொழுவோம். அதான் சொல்லும் பொழுது என்னென்ன வேலைகள் இருந்தாலும் சரி அத்தனை வேலைகளை வைத்துவிட்டு மஸ்ஜிதை நோக்கி விரைவோம். மஸ்ஜிதோடு தொடர்பு ஏற்படுத்தினாலே மேலானவர்களே அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழல் எங்களுக்கு கிடைத்துவிடும். எனவே அப்படியாப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்து கொள்வானாக. யாழ் எங்கட பாவங்கள்.